அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கிருபையை கொண்டு தொடர்ச்சியாக இஸ்லாத்தினுடைய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் முறையான இஸ்லாமிய அறிவை நாம் படித்து வருகிறோம். அதன் அடிப்படையில் ஹதீஸினுடைய பாடத்தில் நாம் இப்போது பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு நற்குணம். அன் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரதியல்லாஹு அன்ஹுமா கால் லம் யகுனின் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாஹிஷன் வலா முத்தஃபஹிஷன் வகான யகூலு இன்ன மின் ஹியாரிக்கும் அஹ்சனக்கும் அஹ்லாக்கன். ரவாஹுல் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீய வார்த்தைகளை பேசுபவர்களாகவோ தீய குணமுடையவராகவோ இருக்கவில்லை. மாறாக உங்களில் நற்குணமுடையவரே உங்களில் சிறந்தவர் என்று கூறுவார்கள். அறிவிப்பாளர் அப்துல்லாஹ் இப்னு அம்ரு ரதியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் புகாரி. இப்போ ஏற்கனவே அப்துல்லாஹ் இப்னு அம்ரு ரதியல்லாஹு பற்றி முன்னாடியே சுட்டி காட்டப்பட்டிருக்கு 7வது ஹதீஸ்ல. இப்போ அந்த அடிப்படையில் இந்த ஹதீஸினுடைய விளக்கத்தையும் சாராம்சத்தையும் நம்ம பார்க்க இருக்கோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்குணத்தில் சிறந்தவர்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் ஆதாரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீய வார்த்தை பேச மாட்டாங்க, தீய குணம் இருக்காது, சிறந்த குணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்டுங்கிறது தான் நமக்கு பார்க்க. குர்ஆனும் லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனானே சொல்லுது. அழகிய முன்மாதிரி உங்களுடைய இறைவனுடைய தூதுவரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருக்குதுன்னு சொல்லிட்டு குர்ஆன் படிப்பிச்சு சொல்லுது. அப்போ அந்த அடிப்படையில நல்ல செயல்பாடு கொண்டவர்களாகத்தான் ரசூலுல்லாஹ் இருந்தாங்க. அதாவது தீய செயல்பாடு கொண்டவர்களாக ரசூலுல்லாஹ் இல்லை அப்படிங்கிறத அந்த நெகட்டிவ் இதுல மோடில் இந்த ஹதீஸ் நமக்கு படிப்பிச்சு கொடுக்கப்படுது. அப்போ அந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நமக்கு படிப்பிச்சு தரக்கூடிய அந்த வகையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீய குணம் அப்படிங்கிறது இல்லாதவங்களா இருந்தாங்க. தீய குணம் அப்படின்னா என்ன? சொல்லு, செயல், பண்பு, நம்மளுடைய பாடி லாங்குவேஜ், நம்மளுடைய பார்வைகள், அதே மாதிரி நம்மளுடைய சொல் வார்த்தைகள், நாவு, இது மாதிரியான எல்லா நம்மளுடைய வெளிப்படுத்தக்கூடிய எந்த விஷயங்கள்லையும் வெளிப்படக்கூடிய விஷயங்கள்ல வெறுப்புக்குரிய விஷயங்கள் தான் தீயது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். தீயதை பேசக்கூடியவன் தீய குணமுடையவன். எப்போதுமே தீயதையே தான் சொல்லுவான். மேலும் அவன்கிட்ட சில சந்தர்ப்பங்கள்ல அவனுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா தீமையான செயல்பாடுகளை செய்வான்.
அல்லாஹ் தீமை செய்யக்கூடியவனை விரும்புறதில்லை அப்படிங்கிறது தான் நாம பார்க்கணும். அப்ப இதுல மனிதன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் பொதுவாகவே அழகான படைப்புகள்ல உள்ளவன். அல்லாஹ் குர்ஆன்ல கூட சொல்றாங்க, லக்கது ஹலக்கனல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், மனிதன் அழகான அமைப்பு முறையில படைக்கப்பட்டிருக்கான் அப்படின்ட்டு. இப்போ அந்த அஹ்லாக் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த படைப்பினுடைய கண்ணியத்தை பேணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கெட்ட அகலாக்குகள் அப்படிங்கிறதுக்கு கெட்ட செயல்பாடு, கெட்ட குணம் இருக்குது, நல்ல குணங்கள் இருக்குது. அந்த ரெண்டுமே வந்து பரிசுத்தமான தன்மை ஒண்ணு இருக்குது. அந்த இதை ரெண்டையுமே எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒண்ணு பரிசுத்தமான தன்மை, இன்னொன்னு அலங்காரத்துக்கு செய்யறது அப்படிங்கிற அடிப்படையில். இது ரெண்டுமே வந்து பெர்சனாலிட்டி அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமானது. அந்த பெர்சனாலிட்டி அப்படிங்கிறது வந்து வெளிப்புற அழகு மாத்திரமல்ல, அது ஒரு மனிதனுடைய முன்மாதிரிகளை கொண்ட நற்குணமுடைய ஒரு நல்ல அழகு அப்படிங்கிறது தான் இறைவன் சொல்றான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அப்போ ஒரு நல்ல அழகு முறையில நாம படைக்கப்பட்டிருக்கிறோம். நாம வந்து அந்த அழகு முறையை வந்து பேணி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒரு மனிதனுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். அப்போ அதே மாதிரி வந்து ஒரு உண்மைத்தன்மை அப்படிங்கிறது வந்து பொய்யை போக்காம உண்மைத்தன்மை இருக்காது. அதனால மனிதன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் வந்து உண்மையை பற்றி குடிக்கக்கூடியவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா பொய்யை விட்டு விலகக்கூடியவனா இருக்கணும். அது பகுத்தறிவு நமக்கு கொடுக்கப்பட்டது. அசத்தியம் தெரியணும், தெரிஞ்சிருக்கணும். ஏன் அப்படின்னா சத்தியத்தை பற்றி உண்டான அறிவை பெறுவதற்கு அப்படிங்கிறது தான். இப்போ அதுலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப தெளிவா இருந்தாங்க. புகழக்கூடிய செயல்பாடுகள் தன் மீது செய்யும் போது கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழக்கூடியவங்களை கண்ணுக்கு முன்னாடி முகத்துக்கு முன்னாடி புகழ்றவங்களை பார்த்துட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்க. முகத்துக்கு முன்னாடி புகழாதீங்க. ரியா மறைமுகமான முகஸ்துதி, கிது பொய் சொல்றது, ஹியானா மோசடி செய்யறது, அது மாதிரி கஞ்சத்தனம் பண்றது, கெட்ட பேச்சு பேசுறது, பெருமை அடிக்கிறது, அதே மாதிரி வந்து தனக்குத்தானே வந்து தன்னை பெரியவனா கருதி கொள்றது, கடுமையான உள்ளம், உள்ளத்தினுடைய அந்த இது இரக்கம் இல்லாத ஒரு தன்மை, கலப் கோபம், அநியாயம் செய்யறது, இதெல்லாம் ரொம்ப கெட்ட செயல்பாடுகள்ல உள்ளது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப அந்த அடிப்படையிலான செயல்பாடுகள் நமக்கு ஏதாவது வரும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதை விட்டு நாம தவிர்ந்திருக்கணும் அப்படிதான் நாம பார்க்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருபோதும், ஆயிஷா ரலியல்லாஹு அப்படிதான் சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருபோதும் இருந்ததில்லை கெட்ட வார்த்தை, கெட்ட பேச்சு பேசக்கூடியவர்களாகவோ அல்லது கெட்ட குணமுடையவர்களாகவோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்ததே இல்லை.
அப்படின்னு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி ஆயிஷா ரலியல்லாஹு ஒரு ஹதீஸ்ல சுட்டி காட்டுறாங்க. அதே மாதிரி வந்து ஆயிஷா ரலியல்லாஹு வந்து சாதாரணமாலாம் இல்லை, அவங்க மனைவி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவி, கூட வாழ்ந்தவங்க. அவங்க நமக்கு சுட்டி காட்டக்கூடிய விஷயம் இதுதான். அதே மாதிரி அல்லாஹ் வந்து இப்படி சொல்லுவான், வலவு குன்த ஃபத்தன் கலீதல் கல்பி லன்ஃபத்து மின் ஹவுலிக. ரொம்ப கடின சித்தமுடையவராக நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் உங்களை விட்டு விரண்டோடி இருப்பார்கள். லன் ஃபத்து மின் ஹவுலிக, அது அல்லாஹ், இது அல்லாஹினுடைய அருள். ஃபபிமா ரஹ்மத்தி மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபத்தன் கலீலல் கல்ப் அப்படின்னு அல்லாஹ் எச்சரிக்கிறான். அப்படின்னா உங்களை வந்து கடுமையான கடின உள்ளம் கொண்டவரா வந்து கடுமையானவரா காட்டியிருந்தேன் அப்படின்னா உங்களை சுத்தி இருக்கவங்க எல்லாம் ஓடி இருப்பாங்க அப்படின்னா அல்லாஹ் சொல்றான். அதனால அஹ்லாக் அப்படின்னு சொல்லக்கூடிய நற்குணத்தை நாம வந்து அல்லாஹ்ட்ட கேட்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பவும் துஆ செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. அல்லாஹும்ம அஹ்தினி, இறைவா எனக்கு நேரான வழிகாட்டு, லி அஹ்சனில் அமால், நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களாக, வ அஹ்சனில் அஹ்லாக், நல்ல குணமுடையவனாக எனக்கு நீ ஆக்கி தருவாயாக. லா யஹ்தி லி அஹ்சனிஹா இல்லா அன்த, அப்படி நீ என்னைய வந்து அழகுபடுத்தலை அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த மாதிரியான குணங்கள்ல என்னை நீ நேர்வழி காட்டலை அப்படின்னா உன்னை தவிர வேற யாரும் எனக்கு நேர்வழி காட்ட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வகினி செய்யுல் அமால், இறைவா கெட்ட செயல்பாடுகள்ல இருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். வசையுல் அஹ்லாக், கெட்ட குணங்கள்ல இருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன். லா யகி செய்யுஹா இல்லா அன்த, உன்னை தவிர இந்த கெட்ட விஷயங்கள்ல பாதுகாக்கக்கூடியவன் எவரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. இன்னொரு துஆவும் இருக்கு, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் முன்கராத்தில் அஹ்லாக் வல் அமால் வல் அஹ்வா. ஹவா என்று சொல்லப்படக்கூடிய மனோ இச்சையிலிருந்தும் நல்ல கேடுகட்ட செயல்பாடுகளிலிருந்தும் நல்ல அஹ்லாக் கெட்ட செயல்பாடுகளிலிருந்தும் நல்ல கெட்ட குணங்களிலிருந்தும் அல்லாஹ்வே உன்னை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க அப்படின்னு நாம ஹதீஸ்ல பார்க்கணும். இப்போ இஸ்லாமிய மார்க்கம் அப்படிங்கிறது முஸ்லிம்களை ஒரு நல்ல ரீதியிலான முன்மாதிரிகளா அந்த உலகத்துக்கு முன்னிறுத்துது. அப்ப தீமையை தடுக்கணும், நன்மையை ஏவணும், மனிதர்களை அவர்களுடைய யதார்த்த குணங்களை கொண்டு பார்க்கணும், நல்ல காரியங்களை எப்போதும் செய்யக்கூடியவங்களா, நன்மையை ஏவக்கூடியவங்களா இருக்கணும். அதே மாதிரி நல்ல குணங்களை நம்மளுடைய செல்ஃபா வந்து நாம பின்பற்றக்கூடியவங்களா இருக்கணும். தீய காரியங்கள் கண்ணுக்குள்ள நடக்குது அப்படின்னா அதை தவிர்க்கிறதுக்கு உண்டான வழி என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். மறுமையில அல்லாஹ்வுடைய தூதரனுடைய நெருக்கத்தை இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான் பார்க்கணும். முஸ்லீம்கள் கண்ணியத்துடன் நடந்து கொள்றது அப்படிங்கிறது நற்குணத்துல உள்ளது அப்படின்னு தான் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய நேசமும் மனிதர்களுடைய நேசமும் நற்குணங்களின் மூலமாக கிடைக்கும் அப்படிங்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல மனிதர் என்று சொல்லப்படக்கூடியவர் நற்குணம் உடையவர் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதான் யதார்த்தமும் கூட. அந்த அடிப்படையில் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றி கொள்ளணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. இப்போ அடுத்த ஹதீஸ் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, மன்னித்தலும் விட்டு கொடுத்தலும். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா மா ஹுய்யிர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைன அம்ரைன் இல்லா அஹத் ஐயஸ்ர்ஹுமா மா லம் யகுன் இன்னமா ஃபஇன் கான இன்னமா கான அபஅதுன் நாசி மின்ஹு வமன் தகம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லினஃப்ஸிஹி இல்லா அன் துன்தஹக ஹுர்மத்தில்லா ஃபயன்தகிம லில்லா. ரவாஹுல் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டு விஷயங்களில் தேர்வு கொடுக்கப்பட்டால் பாவமான விஷயங்கள் இல்லை எனில் இலகுவாதனையே தேர்ந்தெடுப்பார்கள். அது பாவமான விஷயங்களாக இருந்தால் மனிதர்களின் மிகவும் தூரமானவர்களாக அவர்கள்தான் இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்த விஷயங்களில் யாரையும் பழிவாங்க மாட்டார்கள். ஆனால் அல்லாஹுடைய மகத்துவம் வீணடிக்கப்பட்டாலே தவிர அப்போது அல்லாஹுக்காக பழி வாங்குவார்கள். அறிவிப்பாளர் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஆதாரம் புகாரி முஸ்லீம்லையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்கள பற்றி, உம்முல் முமினின் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்கள பற்றி நிறைய நம்ம பார்த்துருக்கோம், படிக்கலாம். பர்சனலாக நிறைய படிக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறது தான். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல நமக்கு சொல்லித் தர்றது இஸ்லாத்துல மன்னிப்பு ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி ரொம்ப லேசு, இலகுவான எண்ணமும் இலகுவான செயல்பாடும் மன்னிக்கக்கூடிய தன்மை, அஃபா அஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய அஃபு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பண்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி வந்து ரெண்டு ரூட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அதுல வந்து ரெண்டு ரூட்டுமே ஒரே இடத்துக்கு போய் சேருது. ஒரு ரூட்டு வந்து ரொம்ப தூரமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா எது இலகுவானதோ அதை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது. ஆனா அந்த ரூட்டு பாவத்தை வந்து காட்டுது அப்படின்னு சொல்லி சொன்னா, பாவமான காரியங்களுக்கு வழிகாட்டுது அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த இடத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சுட்டி காட்டுறாங்க. அதை வந்து ரொம்ப தூரமா இருப்பாங்க அப்படின்ட்டு. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்வு அப்படிங்கிறது ரெண்டை தான் தேர்ந்தெடுக்கும். மனிதனுடைய சுதந்திரமான ஒரு முடிவு, தேர்ந்தெடுக்கக்கூடிய ரைட்ஸ் அப்படிங்கிறது அது ரொம்ப முக்கியமானது, சுதந்திரம் அப்படிங்கிறது. அப்ப அந்த அடிப்படையில நேர்வழியாகவே இருந்தாலும் மனதால் விருப்பப்பட்டு அதை தேர்ந்தெடுக்கிறது தான் இஸ்லாமே விரும்புது. இஸ்லாத்தை நீங்க ஃபாலோ பண்ணணும்னாலே சுயமாக வந்து சிந்திக்கக்கூடியவங்களா இருக்கணும்னு சொல்லிட்டு இஸ்லாம் விரும்புது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு உயர்வான ஒரு வழிகாட்டுதல் முறை வந்து இஸ்லாத்துல இருக்குது. அப்போ அதுல ஒரு ரைட் டு டிசிஷன் சொல்லக்கூடிய முடிவெடுக்கக்கூடிய அந்த உரிமை அப்படிங்கிறத இஸ்லாம் மனிதர்களுக்கு கொடுத்துருக்குங்கிறத எப்போதும் பறைசாற்றி கொண்டே இருக்குது. அப்ப அந்த அடிப்படையில நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையில நல்ல விஷயங்களை நோக்கி போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடியதும் இலகுவான வழிகளை தேர்ந்தெடுக்கிறதும் அப்படிங்கிறது ஓகே. ஆனா பாவமான காரியங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுல நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தனக்காக வேண்டி, தனக்கு ஏற்பட்ட அநீதத்திற்காக வேண்டி பழி வாங்குறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுத்தாங்க. ஆனா அது ஒரு சமூக பண்பாகவோ அல்லாஹ் காட்டி தந்த நீதிக்கு முரணாகவோ அது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்த்து செயல்பட்டாங்கிறது தான் நம்ம பார்க்கணும். இப்போ அந்த அடிப்படையிலான ஒரு அழகான ஹதீஸை நம்ம பார்க்கணும். இப்போ அதுல ஹதீஸினுடைய அடிப்படையில பார்க்கும்போது சொந்த விஷயங்களை யாரையுமே ரசூலுல்லாஹ் பழி வாங்கினது இல்லை. உதாரணமா ஒரு காட்டுவாசி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னாடி வந்து சத்தத்தை உயர்த்தி சவுண்டா பேசினாங்க, ரசூலுல்லாஹ் மன்னிச்சாங்க. இன்னொரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கழுத்துல ஒரு துணியை போட்டு நசுகினார், இதையும் வந்து மன்னிச்சாங்க. அல்லாஹ்வினுடைய உரிமைகளால் அல்லாஹ் மற்றவர்களை மன்னிச்சிருக்காங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிங்கிறதான் நமக்கு சொல்லித் தருது. ஆனா மன்னிப்பு அப்படிங்கிறது வந்து நீதத்துக்கு முரணானதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது இல்லை. ஏன் அப்படின்னா மன்னிப்பு அப்படிங்கிறது அந்தந்த நபர்களை சார்ந்தது, அவர்கள் சூஸ் பண்ணக்கூடிய விஷயம் அப்படிங்கிறதுல இஸ்லாம் முரண்படவே இல்லை. அதுதான் உண்மை. அநீதத்துக்கும் நீதத்துக்கும் உண்டான விஷயங்களை அவரவர்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற முறை அந்த ஹதீஸை நாம வந்து பார்க்கணும். ஏன்னா ஒரு காலமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தன்னுடைய கோபத்துக்கோ மன இச்சைக்கோ முன்னுரிமை கொடுத்ததில்லை. அதுல மன இச்சையோ முன்னுரிமையோ கொடுக்கப்படக்கூடிய விஷயங்கள்லாம் எல்லாம் கண்டிக்கவும் செய்வான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ அந்த அடிப்படையில நாம வந்து யாரையுமே வெறுக்கிறதுக்கோ அல்லது ஹராமான விஷயங்கள்ல ஈடுபடுவதோ அல்லது தவறுதலான விஷயங்கள்ல இருந்து மாறி நிற்கிறதோ இதெல்லாம் மனிதன் தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயத்தை பொறுத்து. இப்போ அந்த அடிப்படையிலான மன்னிப்பை முன்னிறுத்தினாலும் கூட அது அல்லாஹ்வினுடைய நீதிக்கு புறம்பானதாக இருந்தால் அதை மன்னிப்பை முன்னிறுத்தணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா அதே நேரத்துல இலகுவான தன்மையோடு மனிதர்களிடத்தில் நடந்து கொள்வது, உயிரினங்களிடத்தில் நடந்து கொள்வதைத்தான் இஸ்லாம் விரும்புதுங்கிறத நம்ம சுட்டி காட்ட கடமைப்பட்டிருக்கோம். இப்போ இஸ்லாம் அப்படிங்கிறது இலகுவான மார்க்கம், பாவமான விஷயங்கள் இல்லாத விட்டு கொடுக்கக்கூடிய மார்க்கம். பாவமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா அதை சரி போட்டோம் அப்படின்ட்டு விட்டுறணும். மன்னிக்கும் தன்மையும் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையும் முஸ்லிம்கள் மத்தியில பரஸ்பரம் யூனிட்டியை ஏற்படுத்தும், ஒற்றுமையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நாம படிக்கிறோம். பொறுமையிலையும் மன்னிப்புலையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஃபாலோ பண்ணணும். மன்னிக்கக்கூடிய விட்டு கொடுக்கக்கூடிய முஸ்லீமுக்கு இறைவனிடத்துல மன்னிப்பு மகத்துவமான கூலி இருக்குன்னு அல்லாஹ்வும் குர்ஆன்ல சொல்லியிருக்கான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டி தராங்க. அல்லாஹ்வினுடைய சட்டங்கள்ல வந்து நான் மன்னிப்பு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்யக்கூடாது. அல்லாஹ்வினுடைய உரிமைகள்ல அல்லாஹ்வினுடைய கட்டளைகள்ல நான் வந்து டிசிஷன் எடுக்கலாம் நமக்கு தயார். அந்த அல்லாஹ் மாத்திரம் இல்ல, அடுத்தவர்களுடைய உரிமைகள்ல அதுதான் உண்மை. ஆனா நீதத்துக்கு நாம முன்னுரிமை கொடுக்கணும்.
அதே மாதிரி வந்து மன்னிக்கிறது அப்படிங்கிறது பயந்து பலவீனத்தால மன்னிக்கிறோம் அப்படிலாம் இல்லை, நன்மை நடக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல, பிரச்சனை ஏற்படக்கூடாது, குழப்பங்கள் ஏற்படக்கூடாது, ஃபித்னாக்கள் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி சகிக்கிறோம் அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். அப்போ அந்த அடிப்படையில தானே ஒரு விஷயம்தான். சில நேரங்கள்ல வாயை மூடி மௌனமா இருந்துக்கணும். அதே மாதிரி வந்து தீய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அமைதியா இருக்கிறது அப்படிங்கிறது பேர்லாம் மன்னிப்பு கிடையாது. அதுக்கு பேர் நீதியை விரும்பாத கோழைத்தனம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அல்லாஹ் அதெல்லாம் கண்டிக்கிறான். அதனால நன்மையான காரியங்கள்ல முன்னிருக்கிறதுக்கு நாம ரெடியாக இருக்கணும். அல்லாஹ் நன்மைகள்லையும் நன்மையான காரியங்களை முன்னிறுத்தக்கூடிய நல்ல பண்பு கொண்டவர்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.